1971 பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானோட 9 மாதம் வந்து சண்டை நடந்ததுங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த பங்களாதேஷ்க்கு வந்து சுதந்திரம் கிடச்சின்னு சொல்லலாம். 1971 ஜஸ்ட் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி. வந்து இங்கே தமிழ் மூவிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இங்கே இல்லை, நம்ம வெஸ்ட் பெங்காலில் இருக்கட்டும், இங்கே பங்களாதேஷில் இருக்கட்டும், தமிழ் மூவி ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. So who is your favourite Tamil actor?
Thalapathy Vijay.
Thalapathy Vijay பார்த்தீங்களா இல்லையா? தளபதி விஜய் வந்து ரொம்ப ரொம்ப famous. Which is last movie you seen Thalapathy movie?
Leo.
Leo. Oh Leo.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இந்த ஒரு ஆங்கிளில் வீடியோ அதிகமாக பண்ணது கிடையாது. எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக உட்காந்து பேசி தான் நமக்கு பழக்கம். ஸோ இந்த ஆங்கிளில் எதுக்கு வச்சுருக்கேன்னா, ரீசெண்டாக ஒரு சேனலில் வீடியோ பார்த்தேன். 2-3 வீடியோ இதுக்கு முன்னாடியே நம்ம அவரை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இக்னோர் பண்ணிட்டோம். ஸோ இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் பார்த்திங்கன்னா அவதூறு பரப்பும் போதும், ஒரு விஷயம் வந்து மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கும் போதும் உங்களுக்கு தெரியும், நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் பார்த்திங்கன்னா விஜய் அண்ணா அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாரு, மக்கள் சேவையில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. நிறைய விஷயங்கள் பண்ணும்போது சில பேர் இந்த சைடு உட்காந்து ஒரு பூஸ்ட் வேலை ஒன்று பண்ணுறாங்க. அதாவது பொய்யை பரப்புறது, பொய் பிரச்சாரம்னு சொல்லுவாங்க, அந்த விஷயத்த பண்ணுறாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம ஃபேஸ்புக்கு எக்ஸ் தளத்துலலாம் பார்த்தீங்கன்னா விஜய்னா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார். அதாவது மாநாடு திடலில் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த செல்ஃபி, அவர் அந்த நம்ம தோழர்கள் தொண்டர்கள் கூட எல்லாம் ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். 100 மில்லியன் அடிச்சிச்சுன்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் நம்ம தொண்டர்கள்லாம் அது ஆன்லைனில் செலிப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த நபர் உங்களுக்கு தெரியுதான் தெரியல, எனக்கு ஆல்மோஸ்ட் ஒயிட்டாக தெரியுது. ஸோ அவரோட வீடியோ தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அவரோட பேர் மாரிதாஸ். ஸோ மாரிதாஸ் ஆன்சர்னு சொல்லி அவருக்கு ஒரு சேனல் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனை பற்றி அவதூறு பரப்புறது ஒரு மெயின் டைம் வேலையாகவே அவர் பண்ணிகிட்ருக்காரு. அவர் அந்த லைக்ஸு அந்த வியூஸை பற்றிலாம் ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஸோ அதை உடச்சி பேசுவோம், உண்மை நிலவரம் என்னன்றதை மக்களுக்கு தெரியப்படுத்துவோம் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 100 மில்லியன் அடிச்சிச்சின்னு சொன்னது இன்ஸ்டாகிராமில். ஸோ அது மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேஷன் ஆகிடுச்சு. நிறைய பேர் அதை ஷேர் பண்ணாங்க. அதுக்கான ஒரு போஸ்ட்லாம் போட்டு நம்ம மிகப்பெரிய லெவலில் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்விட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. ட்விட்டர்லேயும் விஜயண்ணா அந்த போஸ்ட்டை போட்டிருந்தாரு. மிகப்பெரிய லெவலில் ரீட்வீட் ஆகிடுச்சு, நிறைய லைக்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் TVK விஜய்னு சொல்லி எங்களுக்கு ஒரு பேஜ் இருக்குது நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு. அதுலேயும் விஜயண்ணா இந்த வீடியோ போட்டிருந்தாரு. அதுலேயும் நிறைய பேர் லைக்ஸ் ஷேர்ஸ் எல்லாம் போயிருக்கு. ஸோ அவர் ரீசெண்டாக போட்ட போஸ்ட் நான் பார்த்தேன், வீடியோ ஒன்று பார்த்தேன் அவரோட சேனலில். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 10-15 ப்ரொஃபைல் எடுத்து காட்டுறாரு. கிட்டத்தட்ட 4000 ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை சேர்ந்த ப்ரொஃபைல்னு சொல்கிறாரு. ஸோ அந்த ப்ரொஃபைல் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனோட வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்கிற அந்த 100 மில்லியன் இப்போ கிட்டத்தட்ட 125 மில்லியனை தாண்டி போயிடுச்சு. அது வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் விஜய் அண்ணனோட ஆக்டர் விஜய்ன்ற பேஜில் பார்த்தீங்கன்னா அது போஸ்ட் பண்ணியிருந்தாரு. 125 மில்லியன் கணக்கில் போயிடுச்சு அது. ஸோ இப்போ இவர் சொல்கிறது என்னென்னா, இவர் ஒரு ப்ரொஃபைல் எடுத்து காட்டுறாரு. கிட்டத்தட்ட 4000 ப்ரொஃபைல் இருக்கான். ஆனால் இவர் நமக்கு காட்டுறது பார்த்தீங்கன்னா அவரோட சேனலில் ஒரு ஒரு 40-50 ப்ரொஃபைல் கிட்ட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் வச்சு என்னென்னமோ பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பங்களாதேஷை சேர்ந்தவங்கெல்லாம் இதை ஷேர் பண்ணியிருக்காங்க, அது எப்படி விஜய் அவர்கள் எப்படி பங்களாதேஷில் தெரியும்ட்டு. இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ப்ரொஃபைல் இன்ஸ்டாகிராமை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, பங்களாதேஷ்லேருந்து லைக்ஸ் வந்திருக்குன்னு நம்மளோட பசங்க பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் அவங்களுக்கு இருக்கிற ஃபேன்ஸை பற்றியும் அந்த டீட்டெயில்ஸை ஆன்லைனில் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. இமீடியட்டாக அவர் இப்போ ஃபேஸ்புக்கில் வந்திருக்காரு. ஃபேஸ்புக்கில் நிறைய பேரோட ப்ரொஃபைலை காமிச்சு ஆதாரம் காட்டுறாராம். இவங்கெல்லாம் எப்படி விஜய், இவங்களுக்கெல்லாம் எப்படி விஜயை தெரியும், இது எப்படி இவங்க ஷேர் பண்ணுவாங்க, அவங்க போடுற போஸ்ட் எல்லாமே ஹிந்தியில் இருக்குது, ஸோ காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணுறாங்க, இவங்க ப்ரொஃபைல்லாம் டிஜிட்டல் கிரியேட்டர், ஸோ இவங்க ஷேர் பண்ணுறதெல்லாம் எப்படின்னா விஜய் அண்ணனுக்கு வியூஸ் வரும், விஜய் அண்ணனுக்கு லைக்ஸ் வருமா இவங்க ஷேர் பண்ணுறதெல்லாம். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று காட்டுறேன் பாருங்கள்.
பங்களாதேஷ் தாகால இருந்தது. தமிழ் டிஜிட்டல் கிரியேட்டர், இந்த டிஜிட்டல் கிரியேட்டர்ன்ற வார்த்தையை விட்டுறே விட்டுறாதீங்க வீடியோ ஃபுல்லா, சரியா? ஏன்னா அதுதான் முக்கியமான விஷயம், கீ பிளேயரு. இதுல போட்டுட்டே வராரா, இப்படி போட்டுக்கிட்டே வரக்கூடிய ஐயா இங்க இந்த தமிழ்ல வருதுல, அதெல்லாம் பார்த்து தமிழ்ல போட்டுக்க நினைச்சிடாங்க. அது நமக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணது எது, ஃபேஸ்புக் தவிர அவங்க வந்து பெங்கால் லாங்குவேஜ்ல போட்டிருக்காங்க, சரியா? இப்ப நீங்க உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே அப்படியே மெதுவா வந்தீங்கன்னா அவங்களுடைய முழுக்க முழுக்க அவங்க நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கவனம் செலுத்தியிருப்பாரு. சில மத போதகங்களோட விஷயம் கவனம் செலுத்தியிருப்பாரு. மிக முக்கியமா அரசியல் மூவ்மெண்ட் ஃபுல்லா அவர் கவனிச்சிருப்பாரு. இந்த ஒட்டுமொத்த ப்ரொஃபைல் அப்படிதாங்க இருக்கு. ஆனா ஒரு இடத்துல மட்டும் பார்த்தா டக்குன்னு ஒருத்தர் வராரு, அவர் பார்த்தா விஜய் வராரு. அது என்ன போட்டிருப்பாரு அப்படின்னா, அதை நீங்க அப்படியே டிரான்ஸ்லேட்டரா நீங்க காப்பி பண்ணி போடுங்க.
பார்த்தீங்களா? உங்களுக்கு விஷுவல் தெரிஞ்சுதான் தெரியல. இவரோட வீடியோ நம்ம எடுத்து போட்டால் மேபி அவர் காப்பிரைட்டு கிளைம் பண்ண சான்ஸ் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் இப்படி ப்ளே பண்ணி அவரோட சேனல்லேருந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். நீங்கள் வேணால் அவரோட சேனலில் போய் பாருங்கள். நம்மளால் அவர் கொஞ்சம் வியூஸ் ஏறினா கொஞ்சம் சந்தோஷம், அதை பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டோம். என்னன்னா அவர் சொல்கிற விஷயம்னா, அவர் ஸ்க்ரால் பண்ணும்போது அந்த பங்களாதேஷ் அவரது ஸ்க்ரால் பண்ணும்போது விஜய் அவர்களோட போஸ்ட் வருதான். நான் பார்த்தேன் என்னடா இது இவர் இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி என்னோட மொபைலில் எடுத்து நான் அந்த ப்ரொஃபைல் உள்ள போய் செக் பண்ணுறேன். செக் பண்ணால் உண்மைதாங்க, அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் ஷேர் பண்ணது வேற ஒருத்தரோட போஸ்ட்டு, அவரும் ஹிந்தியில் தான் ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்றது நமக்கு தெரியாது. ஸோ இவர் சொல்கிறது என்னன்னா, இதுக்கு வர லைக்ஸ் எல்லாம் விஜய் எனக்கு வரும், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக வந்து தான் 125 மில்லியன் வந்தது பார்த்தீங்களா. இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த லைக்ஸு வியூஸ் எல்லாம் வருதான். என்ன முட்டாள்தனமான பேச்சு. ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் ஒன்று சொல்கிறேன். இப்போது நான் ஒரு வீடியோ போடுறேன்னா என் வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அதில் வர வியூஸ் எனக்கு வரும். என் வீடியோ வேறு, என் வீடியோ ஒருத்தன் டவுன்லோட் பண்ணி அவன் பேஜில் போட்டேன்னா அந்த வியூஸ்லாம் அவனுக்கு தானே போகும். இந்த இவன் சொல்கிறான் 4000 கிட்ட இருக்குன்றான். எல்லாருமே இந்த மாதிரி தான் ஷேர் பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ இவன் சொன்ன பேர் எல்லாமே இதில் ஒவ்வொருத்தர் பேர் சொல்கிறான், அதோட விஷுவல்ஸை காட்டுறான். இவன் காட்டும்போது என்னென்னா கீழே காட்ட மாட்டான். இந்த வீடியோக்கு கீழே தான் தெரியும் யாரை நம்ம ஷேர் பண்ணுறோமோ அது யாருன்றது தெரியும். மேலே பார்த்தீங்கன்னா டிவிகேனா டிவிகே பேர் வரும். ஸோ இப்போ நான் வந்து இப்போ என்னோட ரோட் சைடு அம்பானிஸ் பேஜில் நான் விஜய் அண்ணனோட வீடியோ ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ஸ்க்ரீன்ஷாட் காட்டுறேன் பாருங்கள். அதில் தெளிவாக தெரியுது விஜய் அண்ணனோட வீடியோ நான் ஷேர் பண்ணனால விஜய் அண்ணனோட பேர் தெரியுது. ஸோ இப்போ என் சேனலில் என் ஃபேஸ்புக் பேஜில் யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறாங்களோ அந்த வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு தான் போகும். ஸோ எனக்கு வராது, விஜய் அண்ணனுக்கு தான் போகும். ஸோ அந்த வியூஸை அதில் கால்குலேட் பண்ணலாம். வேற எவனோ போட்ட போஸ்ட்டுக்கு விஜய் அண்ணனுக்கு லைக்ஸ் வியூஸ் வரும்ன்றான் இந்த முட்டா பையன். இதை எங்கே போய் சொல்கிறது? இந்த மாதிரி ஒரு 10 ப்ரொஃபைல் கிட்ட காட்டுறான் அவன் சேனலில். இந்த 10-15 ப்ரொஃபைலுமே பார்த்தீங்கன்னா வேற எவனோ போட்டது.
எவனோ டிஜிட்டல் கிரியேட்டர்னு சொல்லி அவன் டவுன்லோட் பண்ணி போட்டு ஹிந்தியில் போட்டதை எடுத்துகிட்டு வந்து இவர் எடுத்துகிட்டு வந்து பேசுகிறாரு. ஸோ இதே மாதிரி தான் வியூஸு லைக்ஸை பற்றிலாம் இவர் பேசுகிறாரு. இது ஒரு தப்பான பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாரு. அதாவது நாங்கள் வந்து காசை கொடுத்து லைக்ஸ் வாங்கிட்டோமா, காசை கொடுத்து வியூஸ் வாங்கிட்டோமா. இன்னொரு தெளிவான விஷயத்தை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த சோஷியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏஜென்சிஸ் இருக்குது. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அமௌண்ட் கொடுத்தோன்னா, அதாவது இப்போ நம்ம ஒரு 500 ரூபா கொடுத்தோன்னா நமக்கு ஒரு 200 லைக்ஸை போட்டு விடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் தெரியும், ஆன்லைனில் இருக்கிற இப்போ செலிபிரிட்டிஸ் எல்லாருக்குமே இந்த விஷயத்தை தெரியும். போஸ்ட் போட்டால் லைக்ஸ் வேணும்னா, நம்ம எக்ஸ்ட்ரா லைக்ஸ் வேணும்னா பேமெண்ட் பண்ணோம்னா நமக்கு அவங்க லைக்ஸ் போட்டு விடுவாங்க. இது நார்மலான விஷயம். இது பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் வந்து இதை பண்ணுறாராம். அதாவது இப்போ என்னால் இப்போ நான் சொல்கிறேன், இப்போ மாரிதாஸோட இந்த பேஜ், அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு எனக்கு லைக்ஸ் போட்டு விடணும்னா நான் ஒரு 200 ரூபா கட்டி அவருக்கு ஒரு 10 லைக் நான் போட்டு விடலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாரிதாஸ் தான் போட்டாருன்னு நம்ம சொல்ல முடியுது. அதே மாதிரி தான் விஜயண்ணனுக்கு லைக்ஸ் வருதுன்னா யார் வேணா போடலாம். திமுக சைட்லேருந்து காசு கட்டி போடலாம், பிஜேபி சைட்லேருந்து காசை கட்டி போடலாம், ஏன் மாரிதாஸே காசு கட்டி போட்டிருக்கலாம். ஸோ இவர் போடுற வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 1.5 லட்சம் வியூஸ் வருது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு குத்து மதிப்பு ஒரு 10,000 சம்பாதிக்கிறாருன்னு வைங்க. ஒரு வீடியோவுக்கு 10,000 சம்பாதிக்கிறாரு யூடியூப்லேருந்து. அவர் ஒரு 5,000 ஸ்பெண்ட் பண்ணி விஜய் அவர்களோட போஸ்ட்டுக்கு ஒரு 200-300 லைக்ஸை போட்டு விடு, ஒரு 1000 கமெண்ட்டை போட்டு விடுனா அந்த ஏஜென்சியை உங்களுக்கு போட்டு விடும். ஸோ அது நம்ம யாருக்கும் தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு விஜயனுக்கு லைக்ஸ் வருது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மாரிதாஸ் தான் போட்டாருன்னு நம்மளால எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டே பிடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல நடக்குது. ஸோ இவங்க கொண்டு வரது என்னன்னா டிஜிட்டல் கிரியேட்டர் அதை ஒரிஜினல் காசை கொடுத்துட்டு விஜய் லைக்கை போட்டு விட்றாராம், வியூஸை போட்டு விட்றான். டேய், நாங்கள் அரசியல் பண்ண வந்திருக்கோம்டா, நீ என்ன குழந்த மாதிரி வியூஸுக்கு லைக்ஸுக்கும் பேசின்னு இருக்க, அதுக்குன்னு ஒரு வீடியோ போட்டு, அதாவது 1 லட்சம் வியூஸ் போகிற உன் வீடியோவுக்கு உனக்கு வர பணத்துலேருந்து பாதி எடுத்துட்டு நீ இந்த விஷயத்த பண்ணுற. ஸோ உனக்கு கண்டென்ட் வேணும், உனக்கு வியூஸ் வேணும், விஜயண்ணனை பற்றி பேசணும், என்ன பண்ணுவ? போடுற ஒரு 200 ரூபா போட்டு விஜயனுக்கு வியூஸ் சேர்த்து அதை வந்து டூப்ளிகேட் எடுத்துன்னு வந்து இங்கே காட்டு, இதை தான் நீ பண்ணின்னு இருக்கிற. ஸோ இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் காட்டுறேன். மாரிதாஸோட ஒரு பேஜ், ட்விட்டர் பேஜ், அவரோட ஒஃபிஷியல் பேஜ் தான். அதை திறந்து கிட்டத்தட்ட பார்த்தேன் 300Kக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ் இருக்குது. சரி, யார் யார் இவரை ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஹிந்தியில் ஒரு பேர் இருக்குது, பீகார்காரன் ஒருத்தன் இருக்கான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா புது புது அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் ஷேர் பண்ணுற பாருங்க, பேர் தெரியாதவன்லாம் இருக்கான். அவனோட ப்ரொஃபைல் உள்ள போய் பார்த்தா 0 ஃபாலோவர்ஸு, அவன் யாரையும் ஃபாலோ பண்ணல, ஒரு போஸ்ட்டும் போடல, டம்மி ப்ரொஃபைலு. ஸோ அப்போ நீ காசை கொடுத்து ஃபாலோவர்ஸ் ஏற்றிருக்கியா? என்னோட கேள்வி அதுதான். உன்னோட ப்ரொஃபைலில் இருக்கிற கிட்டத்தட்ட 300Kக்கு மேலே இருக்கிற கிட்டத்தட்ட 100-150Kக்கு மேலே எல்லாமே ஃபேக் ஐடிஸு. ஸோ அதுக்கு என்ன பதில் சொல்கிற? இதுக்கு என்ன காரணம்? அதுக்கு உன்னால் விளக்கம் கொடுக்க முடியுமா? ஸோ நீயே ஒரு டம்மி, நீயே ஒரு ஸ்கேம் பண்ணிட்டு இருக்க, நீயே டூப்ளிகேட் ஃபாலோவர்ஸை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிற, உன்னை எப்படி நாங்கள் நம்ப முடியும்? இது ஆதாரத்தை காட்டுறேன்னு சொல்லி காட்டுற, நீ காட்டுறனா சரி ஓகே, முகமதுன்றவர் விஜயனோட வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு, இந்த லைக்ஸ் எல்லாம் விஜயனுக்கு வருதுன்னா எப்படி வரும் சொல்லு, அதுக்கு விளக்கம் சொல்லு. நீ ஸ்க்ரால் பண்ணும்போதெல்லாம் வீடியோலாம் பாதி ஏன் காட்டுற?
ஒவ்வொருத்தராக காட்டுற விஜய் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கான்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கான்னு காட்டும்போது கீழே ஏன் இறக்கி காட்ட மாட்டேன்? ஏன்னா கீழே இறக்கணும், கீழே இறக்கணும் உனக்கு காமிச்சிரும், அதை யார் ஷேர் பண்ணியிருக்கான்னு உனக்கு காமிச்சிரும். ஸோ மேபி நீ கூட காசை கொடுத்து இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். விஜய் அவர்களோட ப்ரொஃபைலில் பங்களாதேஷில் ஒரு 100 ப்ரொஃபைலில் போட்டு நீ கூட காசு கொடுத்து பண்ணியிருக்கலாம். யாருக்கு தெரியும்? நீ எப்படி இதை விஜய் அண்ணான்னு எப்படி உன்னால் கிளைம் பண்ண முடியும்? உனக்கு ஆதாரம் இருக்கா? விஜய் அவர்கள் காசை கட்டி இதை ப்ரொமோட் பண்ணதுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா? ஸோ நான் காட்டுறேன் உங்கள் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா உனக்கு 300 300 சில்லற கேல 150 பேருக்கு மேலே நீங்கள் போய் இந்த வீடியோ பார்க்குற பாதி பேர் போய் அவருடைய ட்விட்டர் பக்கத்தை எக்ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணி ஃபாலோவர்ஸை கிளிக் பண்ணி பாருங்கள். பாதி ஃபாலோவர்ஸ்க்கு மேலே ஸ்க்ரோல் ஆகாது. ஏன்னா அதெல்லாம் டம்மி. நீங்கள் எவ்வளோ ஸ்க்ரோல் பண்ணாலும் வரதெல்லாம் புது புது பேராக இருக்கும். அவங்க ப்ரொஃபைலுக்குள்ளே போனீங்கன்னா 0 ஃபாலோவர்ஸ், போஸ்ட் எதுவும் போட்டிருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் போஸ்ட் ஷேர் பண்ணியிருப்பாங்க. சில பேருக்கு மாரிதாஸ் யாருன்னே தெரியாது, அந்த மனுஷன் யாருன்னே தெரியாது, அவர் யூடியூபராக ஒன்றுமே அவரை பற்றி தெரியாது. ஆனால் அவன் ஃபாலோ பண்ணி வச்சிருக்கான். எதுக்கு ஃபாலோ பண்ணியிருக்கான்? காசை கொடுத்து ஃபாலோவர்ஸ் ஏற்றி வச்சிருக்க நீ இதை பற்றி பேசலாமா? ஸோ இதை உடைக்கணும், இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த வீடியோ. ஸோ இதை இவர் சொல்கிற ஒவ்வொரு ப்ரொஃபைலும் நான் எடுத்து பார்த்தேன். அதில் எல்லாத்தையுமே ஃபேஸ்புக்கில் ஆக்டர் விஜய்ன்ற பேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்தீங்கன்னா 2017-18 தான் கடைசி போஸ்ட் மெர்சலோட வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுதான் அந்த ப்ரொஃபைலில் கடைசியாக போட்ட எங்களோட வீடியோ. அதுக்கு மேலே ஆக்டர் விஜய்ன்ற ஃபேஸ்புக் ப்ரொஃபைலில் நாங்கள் வீடியோஸே போடல. அதுக்கப்புறம் TVK விஜய்ன்ற ஒரு ப்ரொஃபைல் இருக்குது. அது எங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ப்ரொஃபைல், விஜயனோட ப்ரொஃபைல். அதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டிருக்காங்க. அதில் 3.3 மில்லியன் வியூஸ் தான் போயிருக்கு. ஏன்னா ஃபேஸ்புக்கில் அவ்வளோ பேர் ஆக்டிவ் கிடையாது, அவ்வளோ வியூஸ் தான் போயிருக்கு. லைக்ஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நீ கொண்டு வந்து ஃபேஸ்புக்கை பற்றி பேசுகிற. ஃபேஸ்புக்கில் போட்ட ஒவ்வொருத்தர் பங்களாதேஷில் ஒவ்வொருத்தன் பேர் சொல்கிறேன், அவனோட எல்லா ப்ரொஃபைலையும் நான் போய் பார்த்தேன். எல்லாத்தோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்க. இதில் எல்லாமே எவன் வீடியோ போட்டிருக்கான், எவன் பண்ணி, நீ கூட காசை கட்டி போட்டு விட்டுருக்கலாம், எவன் பண்ணானே தெரில. ஆனால் பங்களாதேஷில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் அதை பற்றி பேசுகிறாங்க. விஜயனோட படம்லாம் அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் இயல்பான விஷயம். நிறைய வீடியோஸ் கூட நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு மனிதரை நீ ஃபேக் அஜெண்டா கொண்டு வந்து இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணனா உன்னோட மோட்டிவ் என்ன? யார் சொல்லி இதை நீ செய்கிற? ஸோ நீ சொல்கிறேன்னா ஓகே, விஜய் அவர்கள் காசை கட்டியிருக்காங்கன்னு சொன்னால் அந்த ப்ரூஃபை நீ எடுத்துகிட்டு வந்து காட்டு. இல்லை விஜய் அண்ணனோட TVK விஜய்ன்ற ப்ரொஃபைலை ஷேர் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? ஷேர் பங்களாதேஷில் ஒருத்தன் விஜயனோட ப்ரொஃபைலை ஷேர் பண்ணியிருந்தா நீ எடுத்துகிட்டு வா. ஸோ விஜய் அவர்கள் ப்ரொஃபைல் இவர் எப்படி ஷேர் பண்ணாரு நம்ம பேசுவோம், அதை பற்றி பேசுவோம். இவர் இன்ஸ்டாகிராமில் காட்டுறாரு லைக்ஸ் ரீச் லைக்ஸ் வியூஸ் எல்லாம் யார் வேணா ஏற்றலாம். திமுக காரன் காசை கொடுத்தா அவன் போட்டு விடுவான். ஏ விஜய் ப்ரொஃபைலுக்கு 1000. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஸ்பேஸ் ஒன்று இருக்குது ட்விட்டரில், எக்ஸ் தளத்தில் ஸ்பேஸ் ஓடுது. ரீசெண்டாக நம்ம டைம்ஸ் பாஸ் ஸ்பேஸ்னு ஒன்று ஓடுது, நம்ம நண்பர் ஒருத்தர் நடத்திருக்கார். அந்த ஸ்பேஸ் ஒன்று போகுது, அதில் நிறைய விவாதங்கள்லாம் போகுது. அதில் விஜய் அவர்களோட ஸ்பேஸில் வியூஸ் அதிகமாக இருக்குது, ஏகப்பட்ட பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, காசு கொடுத்து தான் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இவரோட ஸ்பேஸில் எவனோ ஒருத்தன் காசு கொடுத்து, அதாவது விஜய் அவர்களோட ஸ்பேஸ் வந்து டம்மி, அதில் வியூஸ் எல்லாம் ஏறினாலும் காசு கொடுத்து ஏற்றிருக்காங்க காட்டுறதுக்காக. இந்த ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஒருத்தன் ஏற்றுறான். அதில் பார்த்தீங்கன்னா 50,000 பேர் வராங்க. ஒரு டைம் பாஸ் ஸ்பேஸுன்ற ஒரு நார்மல் ஸ்பேஸு, சினிமா டிபேட்டும் அரசியல் டிபேட்டும் நடக்கிற ஒரு சாதாரண ஸ்பேஸு. அதில் பார்த்தீங்கன்னா 40,000 பேர் 50,000 பேர் வரான். எவன் காசு கொடுத்து போட்டான்? ஆனால் அவர் போடவே இல்லை. அந்த ஸ்பேஸ் நடத்துறவர் போட அவருக்கே ஷாக் ஆயிடுச்சு. அது போடுறான், எவன் போட்டான் எந்த போட்டான் இன்ன வரைக்கும் எங்களால் கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு இருக்குன்னா அப்போ யோசிச்சு பாரு.
இது என்ன நடக்குது? இது எல்லாமே பணம் தான். பணத்தை வச்சு தான் இதை பண்ணுறாங்க. யார் பண்ணுறா ஏது பண்ணுறாலாம் தெரியாது. ஜென்யூனாக நம்ம போய் பார்த்தோன்னா நமக்கு விஜய் அண்ணனுக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ் எத்தனை பேர் ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. ஸோ 100 மில்லியன் வந்தது உங்களால் தாங்க முடியல. அதை வந்து எப்படின்னா உடைக்கணும். ஆனால் வியூஸ் எல்லாம் உடைக்கவே முடியாது. லைக்ஸ் வேணால் காசு கொடுக்குறதான், வியூஸ்லாம் பார்த்தா அவங்க டைம் லைனில் வந்தால் தான் வியூஸ் வரும். ஸோ அதை உடைக்கணும். உங்களுக்கு பொறுக்கல. அதாவது வெளியே இருக்கிற செலிப்ரிட்டிஸை விடலாம், விராட் கோலியை விடலாம் நமக்கு பெருசாக வந்துடுச்சு. அதை உனக்கு பொறுக்க முடியல, இதை உடச்சி காட்டணும். ஸோ எங்கே நரேந்திர மோடிக்கு நம்ம ஒரு காம்படிஷனாக வந்துடக்கூடாதுன்றனால நீ இந்த ஒரு பித்தலாட்டம் வேலையை பண்ணுற. ஸோ பெஸ்ட் ஆப்ஷன் இதெல்லாம் நிப்பாட்டிடு. உன்னால் ஒரிஜினல் கண்டென்ட்டை போட ட்ரை பண்ணுங்கள். மாரிதாஸ்க்கு சொல்கிறது தான், ஒரிஜினல் கண்டென்ட்டை போட ட்ரை பண்ணுங்கள். தமிழக வெற்றி கழகம் அதுக்கான பாதையை நோக்கி போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபேக் அஜெண்டாவை கொண்டு வந்து நான் இந்த வீடியோ ஃபுல்லாக நான் ப்ளே பண்ணல, ஏன்னா இதில் ஃபுல்லாக பித்தலாட்டம் இருக்குது. உங்களுக்கு வேணா அவரோட பேஜில் போய் பாருங்கள், பார்த்துட்டு வந்து என் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இதான விடையை புரியும். ஸோ இதை உடச்சி இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய தலைவரை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம பண்ணுற செயல்பாடுகளை பற்றியும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.